ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, dhanush மற்றும் mrunal thakurஐ பற்றி நிறைய கிசுகிசுகள் வந்திருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் aishwarya rajinikanth இதை பற்றி ஓப்பனாக பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். dhanush மற்றும் mrunal thakurக்கு இடையே நிறைய கிசுகிசுகள் வந்துட்டுருக்கு. அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, mrunal thakur வந்து dhanushோட ஃபேமிலிக்கு நல்லா இன்ட்ரோ ஆயிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, dhanushே அவங்கள வந்து அவங்க ஃபேமிலிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. அவங்கள தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறோன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதை உறுதிப்படுத்துகிற விஷயமா mrunal thakur என்ன பண்ணியிருக்காங்கன்னா, dhanushோட சிஸ்டர்ஸை இவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எல்லா ஃபங்க்ஷன்ஸ்லேயும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றது போகிறதுமா அவங்கள டேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலிவுட்டில் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நியூஸை பற்றி aishwarya rajinikanth கிட்ட கேட்டதுக்கு அவங்க வந்து ஓப்பனாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி விஷயங்களும் என்னை கஷ்டப்படுத்த முடியாது. Because நான் வந்து என்னுடைய குழந்தைங்கள வளர்த்துற முக்கியமான பொறுப்பில் இருக்கிறேன். இப்போ அவங்களுடைய கெரியர்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தேவையில்லாத விஷயங்களுக்கு நான் பதில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு aishwarya rajinikanth சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க வந்து dhanushோட போயஸ் கார்டன் வீட்டு கிரகப்பிரவேசத்தப்ப எந்த விதமான விஷயம் பண்ணலை. ஆனால் அவங்களோட அண்ணன் selvaragavanோட பர்த்டே அப்போ அவங்க விஷ் பண்ணது மட்டும் இல்லாமல் ஹாப்பி ஹோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோலிவுட்டில் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் selvaragavanஐ பற்றி ஒரு உருக்கமான ஒரு விஷயத்தையும் அவங்க பேசியிருக்கிறாங்க. அவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, குரு, அப்பா, அதுக்கும் மேலே அந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு அவர் கூட ஒரு நல்ல ஒரு பாண்ட் இருக்குது, இது வந்து ஒரு ஹாப்பி பாண்ட், ஹெல்த்தி பாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கோ நான் கருத்து சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு aishwarya rajinikanth ஓப்பனாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்த என்கிட்ட பேச வேணாம், அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னுடைய குழந்தைங்கள வளர்த்துற முக்கியமான பொறுப்பில் நான் இருக்கிறேன். எல்லா விஷயங்களும் பெண்கள் மேலே தான் வந்து விழுது. முக்கியமான பொறுப்புகள், பாரங்கள் பெண்கள் மேலே வந்து விழும்போது அவங்க வந்து நிறைய தூரம் அதை தாங்கிட்டு ஓட வேண்டியது இருக்குது. ஸோ ப்ளீஸ் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு aishwarya rajinikanth சொல்லியிருக்காங்க.